ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது மனிதா மனிதா சார். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
சார், வரலாற்று பிழைகள், பல வரலாற்று பிழைகளை பற்றி பேசியிருக்கோம், பார்த்திருக்கிறோம். இப்போ புதிய ஒரு வரலாற்று பிழை வந்திருக்குது. AIADMK குவார்டர்ஸ்ல இருந்து முன்னாள் அமைச்சர் கடம்பூர் ராஜு வந்து ஜெயலலிதா ஒரு வரலாற்று பிழையை செய்து விட்டார்கள் அப்படின்னு பேசியிருக்கிறாரு. அடல் பிஹாரி வாஜ்பாய் தலைமையிலான பாஜக அரசுக்கு கொடுத்த ஆதரவை திரும்ப பெற்றிருக்க கூடாது, அந்த ஆட்சி கவிழ்ந்ததுனாலதான் திமுக வந்து தொடர்ந்து 15 ஆண்டுகள் ஒன்றிய அரசில் ஆட்சியில் இருந்தாங்க, அதற்கு காரணமானது அந்த நம்பிக்கை இல்லா தீர்மானம் தான், ஆதரவை திரும்ப பெற்றதுதான் அப்படின்னு ஜெயலலிதா ஒரு வரலாற்று பிழையை செய்திருக்கிறார் அப்படின்னு ஒரு சார்ஜ முன்வைக்கிறாரு ஜெயலலிதா மேல. எப்படி பாக்குறீங்க?
சொல்லிட்டு அடுத்த நிமிஷம் பல்டி அடிச்சிட்டாரு. அதனால ஏதோ தவறி போய் ஸ்லிப் ஆஃப் the டங்குற அளவில் அதை விட்டுற வேண்டியதுதான். ஆனா எதை விட முடியாதுன்னா, இப்படி ஸ்லிப் ஆஃப் the டங்கெல்லாம் ஜெயலலிதா இருந்தபோது யாருக்காவது வந்திருக்குமா?
<laughs>
அதைத்தான் யோசிக்கிறேன்.
டங் இருக்குமா தெரியலையே.
அந்நேரம் சொல்லுவாங்க, ADMK அமைச்சர்கள் நிமிர்ந்து பார்த்தது அப்படிங்கிற ஒரே தருணம் வந்து ஜெயலலிதா ஹெலிகாப்டர்ல போகும்போது தான். அப்படி நிமிர்ந்து பார்த்து கும்பிடு போடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இருந்தது. அதாவது Tamilnadu ட்டை பொறுத்த மட்டும் ரெண்டு கட்சிகள் தான் பெரிய அரசியல் கட்சி இன்னைக்கு வரைக்கும், திமுகவும் அதிமுகவும் தான். இப்போ அதிமுக வந்து என்னாச்சுன்னா, ஜெயலலிதா மறைவுக்கு அப்புறம் இவங்க பெரிய கட்சியா இருந்தாலும் டாமினன்ட் கட்சியா வந்து BJP இருக்குங்கிற ஒரு நிலைமை வந்தது. ஜெயலலிதா இருந்த வரைக்கும் DMK இருக்கட்டும் ADMK இருக்கட்டும், ஆல் India பொலிட்டிக்கல் பார்ட்டியோட அலையன்ஸ் வச்சாங்கன்னா Tamilnadu ட்டை பொறுத்த மட்டும் லீடர் வந்து இந்த ரெண்டு பேர்ல ஒருத்தங்க தான், அப்படித்தான் இருந்தது. அதுக்கப்புறம் எடப்பாடி பழனிசாமி காலத்துல மாறுச்சு. அவர் வந்து செகண்ட் ஃபெடல்னு சொல்லுவாங்க, அது மாதிரி பண்ணாரு. அப்புறம் வந்து அவர் வந்து தொண்டர்களுடைய வற்புறுத்தல்னால அதை வந்து வாபஸ் வாங்கினாரு. நான் இனிமேல் சேரவே மாட்டேன் அப்படின்னு ஜெயலலிதா சொன்ன மாதிரியே இவரும் சொன்னாரு. ஆனா இப்போ வந்து மறுபடியும் சேர்ந்துட்டாரு. சேர்ந்ததுக்கு அப்புறம் இப்படிப்பட்ட பேச்செல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. இது எதை காட்டுதுன்னா, டாமினன்ட் பார்ட்டியா இன்னைக்கு இருக்கிறது வந்து BJP தான். Between ADMK and BJP alliance dominant party அவங்க தான் இருக்காங்க. ஏன்னா நினைச்சபடியெல்லாம் பேசுறாங்க. முதல் நாள் வந்து கூட்டணி வைக்கும்போது அமித்ஷா வந்து சொன்னாரு, இங்க வந்து ADMK தான் லீட் பண்ணும், எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் ஆவார்னு சொன்னார். கொஞ்ச நாள் கழிச்சு இவங்க லீட் பண்ண,
முதலமைச்சர்னு சொன்னாரா சார்? எடப்பாடி பழனிசாமி தலைமையில தேர்தலை சந்திப்போம் அப்படின்னு சொன்னாரு.
ஆமா ஆமா, ஆமா அப்படின்னு சொன்னாரு. ஆமா. முதல் ஸ்பெசிஃபிக்கா முதலமைச்சர்னு சொல்லல. ஆனா எடப்பாடி தலைமை சொன்னாரு.
சொல்லல.
ஆனா அடுத்து என்ன சொல்லிட்டாருன்னா, இது என்டிஏ வந்து வெற்றி பெறும், கூட்டணி ஆட்சி அமையும், ADMK இருந்து ஒருத்தர் என்டிஏ வந்து முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கும் அப்படிங்கிற மாதிரியான அர்த்தத்தில் சொன்னாரு. இவங்க பிடிச்சிக்கிட்டாங்க. இங்க உள்ள லோக்கல் BJP ஆளுங்க முதலமைச்சரை நாங்க தான் டிசைட் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த நேரம் பார்த்து செங்கோட்டையனுக்கு திடீர் முக்கியத்துவம்.
அது ரொம்ப நுட்பமான இடம் சார்.
ஆமா.
ஏன்னா அதிமுகவுக்கு பெரும்பான்மை இருந்ததுன்னா பிரச்சனைக்கே இடம் இல்லை. AIADMK தன்னுடைய தலைவரை தேர்ந்தெடுக்கும், அவர் முதலமைச்சர் ஆவாரு. அது கூட்டணி அமைச்சரவையாக கூட இருந்த கட்சிகளோடு அவங்க பகிர்ந்துகிட்டாலும் கூட அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. தலைவரை தேர்ந்தெடுக்கிறது அதிமுகவாக இருக்கும் அவங்களுக்கு பெரும்பான்மை இருந்ததுன்னா.
ஆமா.
ஒருவேளை கூட்டணிக்கு தான் பெரும்பான்மை இருந்ததுன்னா AIADMK தன்னுடைய தலைவரை ப்ரப்போஸ் பண்ணணும், அந்த ப்ரப்போசரை கூட்டணி ஆதரிக்கும்னு எங்கேயும் யாரும் சொல்லல. அப்போ வந்து ஒட்டுமொத்தமாக கூட்டணி உறுப்பினர்கள் சேர்ந்து தலைவரை தேர்ந்தெடுப்பார்கள் அப்படின்ற அர்த்தம் ஆயிடுது அதுல.
ஆமா. ஆமா. இந்த தரம் இவர் அதைத்தானே பண்ணாரு.
இப்போ
Modi அதைத்தானே பண்ணாரு.
இந்த முறை 2024 அதான் செய்தாரு.
அவரு
ஏன் கட்சிக்குள்ள யார் தலைவர்னு தேர்ந்தெடுக்கவில்லை அப்படின்னா, ஒருவேளை கட்சிக்குள்ள செல்வாக்கு இல்லாம போயிடுமோ அப்படிங்கிறதுனால கூட்டணிக்குள்ள இருக்கிற செல்வாக்குல தேர்ந்தெடுக்கப்பட்டார்ங்கிறது தான் அப்போ இருந்த விமர்சனமாக இருந்தது.
ஆமா.
அந்த இடத்தை தான் திரும்பவும் இவங்க தொடுகிறார்கள் அப்படின்னு தோணுது.
ஆனா கடம்பூர் ராஜு இப்படி பேசுறதே எதை காட்டுதுன்னா, இவங்க வந்து the deterioration is fast. ADMK உடைய அந்த முன்னணி கட்சி அப்படிங்கிறது அந்த நிலைமை வந்து வெகு வேகமாக மாறிக்கொண்டு இன்னைக்கு பாருங்க, இப்ப பழனிசாமி வந்து இது பேக் டு the வால் அவர் வந்து சொல்றாரு, நாங்க எந்த கொம்பனாலையும் ADMK அசைக்க முடியாது, நாங்க தான் தனிப்பெரும்பான்மை, நான் தான் முதலமைச்சர் அப்படிங்கிறாரு. சொல்ல வேண்டிய கட்டாயத்திற்கு நிர்பந்திக்கப்பட்டார் இவங்ககிட்ட இருந்து BJP. ஏன்னா அவருக்கு தன் உள்கட்சியிலேயே இவங்க குழப்பத்தை ஏற்படுத்திடுவாங்களோ அப்படிங்கிற பயத்துல சொன்னாரு. இன்னைக்கு வந்து EPS வந்து சொன்ன மாதிரி கடம்பூர் ராஜு, நீ எல்லாம் விடப்பா, ஜெயலலிதாவே வரலாற்று பிழைப்பா போப்பா அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு போறாரு. ஸோ
எப்படி அந்த மாதிரி அவங்களால பேச முடியுது? அப்ப என்ன புரிதலோட அதுக்கு பிறகு ஜெயலலிதாவோட அவங்க எல்லாரும் இருந்தாங்க?
ஏங்க எம்ஜிஆர் மறந்தவங்க தானே. ஜெயலலிதா பத்தி தான் EPS பேசினாரு. இவங்க எம்ஜிஆருடைய நூற்றாண்டு விழாவே சரியா கொண்டாடலையே, இதுதானே உண்மை.
கொண்டாடல. அவங்களுக்கு லாயல்டி அப்படின்னு சொல்றதாக இருந்தால் லாயல்டி அல்லது லெகசினா லெகசி எதுவுமே கிடையாதுன்னு அர்த்தமா? எதுலயுமே அவங்களுக்கு எதுவும் தெரியாது. யாராவது ஒருவர் தலைவராக இருக்கணும், அவர்களுடைய காலடி நிழல்ல இவங்க வந்து ஆட்சி நடத்துவாங்கங்கிற அர்த்தமா அதுக்கு?
திராவிடம் அப்படிங்கிற ஒரு சித்தாந்தத்துல முதன்மையான சில கொள்கைகள் வந்து என்னன்னா, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படிங்கிறது. அப்புறம் இந்த இன்டகிரேட்டட் டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது. இதெல்லாம் முதன்மையான கொள்கைகள்னு சொல்லி சொல்லலாம். சுயமரியாதை, அதுதான் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னா சுயமரியாதை தானே. இப்போ இதை வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துல வந்து அந்த கட்சிக்கு வந்து சோதனைகள் உண்டு, அந்த கட்சியிலே வந்து தவறுகள் நடக்கிறது அப்படிங்கிறது வந்து நடக்கும். ஆனா இந்த அடிப்படை கொள்கை, சில அடிப்படை கொள்கையிலிருந்து மாறாத வண்ணம் அவர்களுடைய கொள்கை தலைவர்கள் இருக்கிறாங்க. உதயநிதி வந்து he's a very young man. ஆனா அவரே வந்து சனாதனத்தை பத்தி சொன்னபோது அதுக்கு விளக்கமும் கொடுத்தார். நான் சனாதனம் எங்க வீட்டிலேயே வந்து கோயிலுக்கு போறவங்க இருக்காங்க, நான் இந்துக்களுக்கு எதிராக என்னும் சொல்லலை, ஆனா பிறப்பாலேயே சில பேர் உயர்ந்தவங்க சில பேர் தாழ்ந்தவங்கன்னு சொல்றது கண்டிக்கிறதா இருக்காது, அது ஏற்புடைத்த அல்ல அப்படின்னு மறுபடியும் கிளியர் சொன்னார். அப்ப அடுத்த தலைமுறையிலையும் அவங்க வந்து இந்த மாதிரியான கொள்கைகள் வந்து டைல்யூஷன் இல்லை அப்படின்னு சொல்லி காமிக்கிறாங்க. இப்ப இவங்ககிட்ட அது மாதிரி இல்லை. எம்ஜிஆர் காலத்துல வந்து முதல்ல எம்ஜிஆர் சுத்தி இருந்தவங்க அவருக்கு தவறா வழி நடத்தினாங்க. அந்த இன்கம் பேசிஸ்ல வந்து நீங்க ரிசர்வேஷன் கொடுங்க. ஸோ அவர் அந்த மாதிரி ஆர்டர்லாம் போட்டார், நல்ல மனசோட தான் போட்டார். அவர் என்ன நினைச்சாரு, ஏழைங்களுக்கு தானே கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நினைச்சார். அவ்வளவுதான் அவருடைய அரசியல் புரிதல், சமூக புரிதல். ஆனா அதுக்கப்புறம் வந்து பாடம் படிச்சுக்கிட்டதுக்கு அப்புறம் என்ன பண்ணாரு, சுத்தி உள்ள அந்நேரம் வந்து இவர் தான் தொடர்ந்து வந்து ஜெயிச்சுக்கிட்டே இருக்க போறதுனால தங்களுடைய நிலைமையும் கருத்துல கொண்டு சில திமுக தலைவர்கள் வந்து இந்த பக்கம் வந்தாங்க. ஆனா அவங்க இங்க பதவி தேடி வந்தாங்களே ஒழிய பதவிக்காக வந்து தன்னுடைய திராவிட கொள்கைகளை விற்கணும்னு வரல. அதனால அவங்க வந்து அதுல தொடர்ச்சியா இருந்தாங்க, எம்ஜிஆர்ட்ட சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அதுக்கப்புறம் வந்து ஜெயலலிதா வந்த போதே with all his merits and demerits, சசிகலாவுடைய கணவர் நடராஜன் வந்து அப்படி இதுல வந்து ரொம்ப உறுதியா இருந்தார். இந்த இன்டகிரேட்டட் டெவலப்மெண்ட், அதுக்கப்புறம் இந்த எஸ்சி எஸ்டி ஓபிசி உரிமைகள், இதுல எல்லாம் அவர் வந்து விட்டு கொடுக்காதவராக இருந்தாரு. இவங்களுக்கு வெளியில தெரியாம ரொம்ப கைட் பண்ணிட்டு இருந்தார் இவங்களுடைய அரசியலை. அது உங்களை மாதிரி பத்திரிகையாளர்களுக்கு அது நல்லா தெரியும், அவருக்கு எந்த அளவுக்கு இன்ஃபுளுன்ஸ் இருந்துச்சுன்னு சொல்லி தெரியும். ஆனா அதே சமயத்துல ஜெயலலிதாவுக்கு இன்னொரு ஆர்பிட் ஆஃப் இன்ஃபுளுன்ஸும் இருந்தது. அந்த ரெண்டுக்கும் பேலன்ஸ் பண்ணிட்டு தான் இருந்தாங்க அவங்க வந்து. ஆனா ஜெயலலிதா கூட இருந்த இந்த அரசியல் தலைவர்களாக நீங்க யாரையாவது பாத்தீங்கன்னா இப்ப இருக்கவங்க எல்லாருமே வந்து ஒரு ஒரு கொள்கை குன்றுகள்னு சொல்லி நான் யாரையுமே பார்க்கல. இங்க உள்ளவங்கள அந்த திராவிடத்தை பாரம்பரியத்துல ஊர்னவங்க அப்படின்னு நான் யாரையுமே பார்க்கல. அது ADMK க்கு வந்து ஒரு, ஏன்னா ஆரம்பிச்சதே தனி மனித எதிர்ப்பினால உருவான கட்சி அந்த கட்சி வந்து. அதனால அந்த தனி மனித எதிர்ப்பு அப்படிங்கிறது வந்து பெருசா போகும்பொழுது தன் சுய பாதுகாப்பு அப்படிங்கிறது ஈக்குவலா பெருசா வரும்போது விவசாயிகள் சட்டத்தை ஆதரிச்சு ஓட்டு போடுவாங்க, சிஏ ஆதரிச்சு ஓட்டு போடுவாங்க. எங்க நினைச்சு இவங்களுடைய கொள்கைன்னு பார்த்தா எங்கேயும் நிக்கல. அதுதான் உண்மை. அதனால இன்னைக்கு நடக்கிறது வந்து சரியா சொல்றதுன்னா இது இயல்பானதுதான், ஆனால் முள்ளாக குத்துவதுதான். இந்த பரிமாணம் இவர்களுக்கு இயல்பானதுதான். இந்த கட்சி இப்படித்தான் போகும்.
ஆனால் அது தமிழகத்துக்கு முள்ளாக குத்துவதுதான்.
அரசு கொடுத்த ஆதரவை திரும்ப பெற்றதுனாலதான் அவங்களுக்கு வந்து ஒரு செக்யூலர் இமேஜ் கிடைச்சது. இல்லைன்னா அந்த 96ல வந்த வீழ்ச்சி வந்து அப்படியே போயிருக்கும். 98ல அவங்க வந்து BJP யோட எம்டிஎம்கேயோட பிஎம்கேயோட மூன்றோடையும் ஆளுக்கு 5-5 சீட்டு கொடுத்துட்டு ஒரு கூட்டணிக்கு வந்தாங்க. கோயம்புத்தூர்ல குண்டு வெடிச்சது, இவங்களுக்கு 30 சீட்டு கிடைச்சது. அதற்கு பிறகு 12 மாதங்கள்லயே 13 மாதங்கள்லயே அரசு கொடுத்த ஆதரவை திரும்ப பெற்று விட்டார்கள். அது எதனால அப்படிங்கிற கேள்வியிலிருந்து எல்லா அரசியலும் தொடங்குது.
இல்ல, அவங்க எல்லாருக்குமே தெரியுமே, ஜெயலலிதா தன் மேல் உள்ள வழக்குகள் வாபஸ் பெற வேண்டும்னு சொல்லிட்டு நிர்பந்திச்சாங்க. அது வாஜ்பாயால் அதை செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டாரு. அது ஒரு முக்கியமான காரணம். வெளியே சொல்லாம இருக்கலாம். அது ஒரு முக்கியமான காரணம், சந்தேகமே இல்லாம.
திமுக ஆட்சியை டிஸ்மிஸ் செய்யணும் அப்படிங்கிற கோரிக்கையும் அதுல ஒன்று என்றும், அதையும் அவரால் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டாருங்கிறதும் இருக்கு.
ஆமா. செய்ய முடியாது.
ஆக அவங்க DMK ஆட்சியை டிஸ்மிஸ் செய்ய மாட்டேன்னு BJP மறுத்தது, அதன் காரணமாக ஆதரவை திருப்பி வாங்கினாங்க. இதை வரலாற்று பிழைன்னு AIADMK காரங்க சொல்றாங்கன்னா அதுக்கு என்ன பொருள்?
அதுக்கு என்ன பொருள்னா, 15 வருஷமா நமக்கு வந்து பதவி இல்லாம ஆக்கி விட்டாங்களே ஜெயலலிதா அம்மையார். இவங்கள இருந்துட்டாங்க, DMK ல பதவியில் இருந்துட்டாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்ல. இவங்க மட்டும் அன்னைக்கு அந்த தப்பை பண்ணாம இருந்திருந்தாங்கன்னா நாங்கள்லாம் பதவியில் இருந்திருப்போம். வெறும் பதவி ஆசை, வேற என்ன? இதுல கொள்கைன்னு எங்கெங்க இருக்கு? அவர் கொள்கையை பத்தி ஏதாவது பேசினார்னா என்ன சொல்றாரு? நம்ம விட்டுட்டு ஓடி போயிட்டோம், அவங்க பாருங்க 15 வருஷம் இதை சுகம் அனுபவிச்சுட்டாங்க DMK காரங்க, அத்தனை மினிஸ்டர்ஸ் வச்சிருந்தாங்க. அப்போ சுகம் அனுபவித்தல்ங்கிறது தனக்கு டினை ஆயிருச்சுங்கிறது தான் பெரிய குற்றச்சாட்டை சொல்றாங்க. இவங்க வந்து சொல்றாங்களா, நம்ம வந்து ஆட்சியில் இல்லாதனால தமிழகத்திற்கு, தமிழின் உரிமைக்கு, தமிழின் பெருமைக்கு இந்தந்த இடைஞ்செல்லாம் வந்துச்சுன்னு சொல்றாங்களா? அப்படி ஒன்றும் சொல்லலையே kadamburraju.
அவங்க இருக்கிற வரைக்கும் இதை பத்தி யாரும் பேசினதே இல்லையே. அப்பவேதான் அந்த 15 வருஷம் முடிஞ்சு போச்சு இல்ல.
ஆமா.
அந்த 15 வருஷத்துல இவங்க அந்த வாயே திறக்கலையே சார். இவங்க யாரும் உங்களாலதான் இந்த 15 வருஷம் நம்ம இங்க இருக்கோமா அப்படின்னாவது சொல்லணும்ல.
ஆமா.
அது கூட அவங்களால செய்ய முடியல, சொல்ல முடியல.
அதாவது கிராட்டிடியூடுங்கிறத பத்தி இந்த மரிய பூஸ் எழுதின காட்ஃபாதர்ல வந்து ஒரு அற்புதமான ஒரு சொல் வரும். நன்றி பாராட்டுதல் என்பது நீ அவர்களுக்கு செய்த உதவிகளுக்காக இல்லை, இனிமேல் செய்ய போகும் உதவிகளுக்காக. செஞ்ச உதவி வந்து மறந்துடுவாங்க. இன்னும் இவற்றை பிரயோஜனம் இருக்குன்னு இருக்கும்போது தான் நன்றி பாராட்டிக்கிட்டே இருப்பாங்க. இவற்றை இனிமே பிரயோஜனம் இல்லைன்னா சரி, அற்ற குலத்து அருநீர் பறவை போல போயிடுவாங்க. 100க்கு 90 பேர் போயிடுவாங்க.
போயிடுவாங்க. இதுல அற்ற குலத்து அறநீர் பறவை போல அவங்க வந்து போயிருந்தாங்கன்னா இவங்க போயிருப்பாங்க.
அதுதான்.
அந்த பறவைகள் போல இவங்க போயிருப்பாங்க.
ஆமா. இவங்க போயிருப்பாங்க.
ஆனா இவர் 15 வருஷம் 15 வருஷம்ன்றாருல, அவங்க 15 வருஷம் இவங்களை ஆட்சி கட்டிலையும் உட்காத்தி வச்சிருந்தாங்கல்ல.
குளம் வத்தி. ஆமா. உட்காத்தி வச்சிருந்தாங்க. அதான் சொன்னேன் இல்லங்க. அந்த 15 ஆட்சி இல்ல, அதத்தான் சொன்னேன்.
அது இவங்களுக்கு ஞாபகம் வர மாட்டேங்குது. அது இவங்களுக்கு ஞாபகம் வர மாட்டேங்குது.
அதாவது you are people are grateful not for what you have done to them, for what you will be doing to them. 15 வருஷம் இருந்தது கிரேட்ஃபுல்லா இருக்க மாட்டாங்க. இன்னும் 15 வருஷம் இருக்க வைப்பாங்க அப்படிங்கிற நிலைமை இருந்ததுன்னா கிரேட்ஃபுல்லா இருப்பாங்க. இது மனித இயல்பு.
அப்படி நீங்க சொன்ன கோட்ல, காட்ஃபாதர் கோட்ல இருந்து பார்த்தா இந்த நிமிஷத்துல திமுக மட்டும்தான் அதற்கான அறிகுறி தெரியுது.
ஆமா.
அவன் நாளைக்கும் வந்து ஒரு வேலையை செய்து கொடுப்பார்கள் மக்களுக்காக அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்து அந்த மாதிரி அமைப்புல மட்டும்தான் தெரியுது.
ஆமா. மற்றவங்களை விட அதாவது கம்பேரிட்டிவ் அக்கவுண்ட்ல தான் அரசியலை பார்க்கணும்.
கம்பேரிட்டிவா அவங்க கிட்ட தான் தெரியுது. அந்த நம்பிக்கை இவங்களுக்கு இருந்தா இந்த வார்த்தை வராது இல்லையா சார்?
வராது. வராது.
ஏன்னா இவங்க தான் அந்த நம்பிக்கையை வெளிப்படுத்துறாங்க, நானும் நீங்களும் சொல்லல. எங்களை விட திமுக தான் அதிக சான்ஸ் இருக்கு. இப்ப மட்டும் இல்ல, அப்பவே 15 வருஷம் யூனியன் கவர்மெண்ட்ல அவங்க இருந்ததுக்கும் இதுதான் காரணம் அப்படின்னு அதுல இருந்து தான் அவர் சொல்றாரு அப்படின்னு தோணுது. அது தவிர
இது வர்ற கூட்டம் EPS வர்ற கூட்டத்தை பத்தி எனக்கு சில ஐயங்கள் இருக்கு. இதுல பிரணாப் முகர்ஜி வந்து பங்களா காங்கிரஸ்னு ஒண்ணு ஆரம்பிச்சார். அவருக்கு அந்த பிரதம மந்திரி பதவி கிடைக்கல. ராஜீவ் பிரதம மந்திரி ஆன உடனே கொஞ்ச நாள் வந்து கோச்சிட்டு போய் பங்களா காங்கிரஸ் ஒண்ணு ஆரம்பிச்சாரு. ஆரம்பிச்ச கூட்டம் சாதாரணமான கூட்டம் இல்லை, போற ரெண்டு பயங்கர கூட்டம் இல்லை, பட் அப்ரிஷியபிள் க்ரௌடு எல்லா இடத்துலயும் இருந்தது. அப்ப பாராசாத்துக்கு வந்திருந்த போது சர்க்கியூட் ஹவுஸ்ல வந்து அவர் வந்து இருந்தாரு. இருந்தபோது மரியாதை நிமித்தமா நான் போய் பார்த்தேன். அது இந்த இவங்கள அந்த லெஃப்ட் ஃப்ரண்ட் கவர்மெண்ட்ல அது ஒரு நல்ல குணம். எதிர்கட்சி தலைவர்களை நம்ம போய் மாவட்ட ஆட்சியர் போய் பார்த்தாங்கன்னா யாரும் தப்பா நினைக்க மாட்டாங்க. ஒரு இவர் பிரியன் தாஸ் முன்ஷி வந்து மித்னாபூருக்கு வந்தாரு. வந்து சீஃப் செக்ரட்டரி எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னார், பாலா அவர் தாஸ் முன்ஷி வர்றாரு, அவருக்கு வேண்டிய வசதியெல்லாம் பண்ணி கொடுத்துருப்பா சர்க்கியூட் ஹவுஸ்ல அப்படின்னாரு. சீஃப் செக்ரட்டரி எதிர்கட்சி தலைவருக்கு எல்லா வசதியும் பண்ணி கொடுன்னு சொல்றாரு. மாவட்ட ஆட்சியரும் போய் எல்லாம் சரியா இருக்கான்னு பார்த்துட்டு வர்றாரு. இவரும் வந்து கொஞ்ச நேரம் என் கூட, ஏன்னா அதுக்கு முன்னாடி நான் ஹவுரால இருந்தேன். அவர் ஹவுரா எம்பி தாஸ் முன்ஷி, என் நல்ல பழக்கம். உட்காருங்க கொஞ்ச நேரம் பேசலாமேனாலும் அரை மணி நேரம் உட்காந்து அவர்கிட்ட வந்து பேசிட்டு வந்தேன். அதே மாதிரி பிரணாப் முகர்ஜியை பார்க்க, பிரணாப் முகர்ஜி ஒரு very shrewd person, extremely shrewd politician. அப்போ அவர்கிட்ட வந்து நான் ஓப்பனாகவே சொல்லிட்டேன், வெளிப்படையா, உங்களுக்கு இவ்வளவு பெரிய கூட்டம் வரும்னு சொல்லி நீங்க எதிர்பார்க்குறீங்களா எனக்கு தெரியாது சார், நான் எதிர்பார்க்கல, இப்பதான் கட்சி ஆரம்பிச்சிருக்கீங்க. அவரு அது காங்கிரஸை மிரட்டுறதுக்காக சிபிஎம் ஆளுங்க அவங்க கூட்டத்தை அனுப்பி வச்சிருக்காங்க, நீங்க வேற.
<laughs>
தன்னிலை அறிந்தவர், முன்னிலை உணர்ந்தவர். ஸோ EPSக்கு எந்த கூட்டம் வருதுன்னு கொஞ்சம் ஜாக்கிரதையா தான் பார்க்கணும். என்ன?
அது நிறைய வீடியோஸ் வந்து சமூக ஊடகங்களுக்குள்ள சுத்துது சார்.
காசு கொடுக்கறது, டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் கேஷ் வந்து இம்மீடியட்டா நடக்குது. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஊர் பெயர்கள் எல்லாம் சொல்லி எத்தனை நோட்டு எத்தனை கட்டு எல்லாம் வாங்கிட்டு போற மாதிரி
ம். ம்.
சில வீடியோஸ் சுத்துது. அதுதான் கூட்டத்துக்கு காரணம் அப்படின்றது அந்த வீடியோஸ்ல இருந்து கிடைக்கக்கூடிய ஒரு காரணி, அதுவும் ஒரு காரணி. அது தவிர பொலிட்டிக்கலா ஒரு ஆள் அவர் பின்னால மொபிலைஸ் ஆயிருக்காங்களா, அதை என்ஷூர் பண்றதுக்காகத்தான் காசு கொடுக்குறாங்களா அப்படிங்கிறது எல்லாம் தெரியல.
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 இல்ல, ஒரு தரம் வந்து இவரு தோழர் தியாகு வந்து இந்த காமராஜ் ஏசி ரூம்லாம் ஒரு கான்ட்ரவர்சி வந்தபோது கல்வி கண்களை திறந்து வைத்தாருங்கிற அளவில் எங்களுக்கு அவர் மேல மரியாதை உண்டு. ஆனா இந்தியர் போராட்டத்தில் அவர் வந்து நமக்கு பக்கத்தில் நிக்கலைங்கிறது கசப்பான ஒரு உண்மை. அடுத்து வந்து அவர் வந்து மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவர் ஒருத்தர் கூட ஏழை எளியவராக இருந்தது கிடையாது. எல்லாம் பணம் சின்ன கருப்பத்தேவர்லேருந்து ஆரம்பிச்சு வரிசையா நீங்க வாண்டையாரை சொல்லலாம், மூப்பனார் ஃபேமிலியை சொல்லலாம், வரிசையா சொன்னார். ஏன்னா அவருக்கு வந்து அரசியலில் தமிழக அரசியலை பற்றி மிக நன்றாக அறிந்த பகுத்தறியும் திறன் கொண்ட சில பேர்ல ஒருத்தர் வந்து தோழர் தியாகு. அதில் ரொம்ப நல்லா சொல்லிக்கிட்டே போனார். அப்போ என்னுடைய நண்பர் என் கூட உட்காந்து கேட்டுக்கிட்டு இருந்தார். கேட்டுக்கிட்டு இருந்துட்டு என்கிட்ட சொன்னார், ஏன்னா இப்போ இன்னைக்கு வந்து நீங்க பாராட்ட வேண்டியதாங்க, எந்த அரசியல் கட்சி வந்து பணக்காரங்களை வந்து மாவட்ட காங்கிரஸ் மாவட்ட கமிட்டி தலைவராக போடுறாங்கன்னாரு. நான் சொன்னேன், அன்னைக்கு பணக்காரர்களை நம்பி ஆட்சி புரிய வேண்டியிருந்தது, இன்று பணத்தை நம்பி ஆட்சி புரிய வேண்டியிருக்கிறது, அவ்வளவுதான் வித்தியாசம். இன்னைக்கு டிக்ளேர்டு பணக்காரன் யாரும் தேவையில்லை. ஏன்னா இன்னைக்கு அரசியல் அப்படித்தான் ஆயிப்போச்சு, பெரும்பாலும் அப்படித்தான் ஆயிப்போச்சு. ரொம்ப துரதிருஷ்டவசம்.
தோழர் தியாகு மாதிரி இருக்கக்கூடியவங்க காமராஜரை விமர்சனம் செய்யறதையோ அண்ணாவை விமர்சனம் செய்யறதையோ யாரும் சீரியஸா எடுக்க மாட்டாங்க சார்.
இல்ல, சீரியஸா எடுத்தா தவறா எடுக்க மாட்டாங்க, தவறா எடுக்க மாட்டாங்க.
சீரியஸா தவறா எடுக்க மாட்டாங்க. அதான் சீரியஸா எடுக்கிறாங்கன்னா இந்த சென்ஸ் வந்து அதுதான், தவறாக எடுக்க மாட்டாங்க.
தவறா
அவர் பேசுவதில் ஒரு உள்நோக்கத்தோட பேசுகிறாருங்கிற சந்தேகம் இவங்களுக்கு வரவும் வராது.
வர வர.
ஏன்னா அவருடைய தொடர்ச்சியான அரசியல் நிலைப்பாடுகள் வந்து இப்படித்தான் இருக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும், அவரை தெரிந்தவர்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அதனால பொலிட்டிக்கலா கொஞ்சம் தெரிஞ்சவங்க யாரும் அவர் பேசினாருன்னா தப்பா எடுக்க மாட்டாங்க. இப்போ கூட்டணிக்குள்ள இருக்கிறவங்க யாராவது பேசுறாங்க, அது ஏதாவது பேசுறாங்க, அதுல வந்து பிரச்சனைக்கு இடமளிக்கக்கூடிய ஒரு ஸ்கோப் இருக்குன்னா மட்டும் அதனால வரக்கூடிய சிக்கல்கள் தான் அது.
ம். ஆமா, அதாவது
எதுதான் சாக்குன்னு காத்திருக்கக்கூடியவங்களுக்கு ஏதாவது ஒண்ணு கிடைக்குதுங்கிறது தான் பிரச்சனை
அதேதான் அந்த பிரச்சனை அப்படித்தான் வந்தது.
வந்தது. அதுக்கப்புறம் சார், பெரிய நாடாளுமன்றத்துல விவாதங்கள் நடந்துகிட்டு இருக்குது. ஆனா அதை தாண்டி பெரிய அறிவிப்பை ஆகஸ்ட் 1ஆம் தேதியிலிருந்து 25% வரி India விலிருந்து வரக்கூடிய பொருட்களுக்கு அப்படின்னு அமெரிக்க குடியரசுத் தலைவர் டொனால்ட் ட்ரம்ப் வந்து வரி விதிப்பு செய்திருக்கிறார். அதோட சேர்த்து India நமக்கு நண்பர் தான், ஆனா எக்கச்சக்கமா நமக்கு வரி விதிச்சுட்டு இருக்கிறாங்க. இப்போ உக்ரைன்ல நடக்கக்கூடிய கொலைகளை கட்டுப்படுத்துங்கள்னு சொல்றோம், அதுக்காக நம்ம உலகம் முழுக்க பேசிட்டு இருக்கோம். ஆனா அவங்க வந்து சீனாவோட சேர்ந்துக்கிட்டு ரஷ்யால இருந்து எண்ணெயை வாங்கி அவங்களுக்கு காசு கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு வேற சொல்றாரு. இது நேரடியாக அவங்களுடைய அரசியல் சூழலுக்காக நம்மை வந்து டாக்ஸ் பண்றாங்க அப்படின்றதுக்கான ஸ்டேட்மெண்ட்டாக அது இருக்கு. ஆனா இதைத்தான் அவர் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காரு. ஆனாலும் இந்திய தரப்புல இருந்து என்ன ரியாக்ஷன் வருது அப்படின்னு பாக்குறதுக்கு ஆர்வமாக இருக்கிறோம். சீனாவோட சேர்ந்து ரஷ்யாவோட தொழில் நடத்துறாங்க அப்படின்னு வேற சொல்றாரு.
சீனா வந்து ரஷ்யாவுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு போனாங்க அந்த நேரத்துல. ஏன்னா இதுல வெஸ்ட் யூரோப்பியன் கண்ட்ரீஸ் எல்லாம் ஃபியூவல் வாங்க மாட்டோம்னு சொன்னபோது, ஏன்னா சீனாவிட்ட இருந்து என்லைட்டன்டு செல்ஃப் இன்ட்ரெஸ்ட்.
அந்த
இன்னைக்கு ரஷ்யா தாக்கப்படும், நாளை நான் தாக்கப்படுவேன்னு அவங்களுக்கு தெரியும். அதனால they wanted Alice சேர்த்து செய்து கொண்டாங்க. நமக்கு வந்து ரஷ்யா ஆமா.
பக்கத்து வீடு பற்றி எரியுதுன்னு சுத்தி இருக்கிறவங்க கவலைப்படாம இருக்க முடியாது, மகிழ்ச்சி அடைய முடியாது.
முடியாது. இப்ப இவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, ட்ரம்ப் என்ன சொல்ல வர்றாருன்னா, என் விலை ஜாஸ்தியா இருந்தாலும் நீ என்கிட்ட தான் வாங்கணும்னா, அது என்ன வியாபாரத்துல அப்படி இப்படி யார் வாங்குவாங்க? ரஷ்யா வந்து நமக்கு வந்து ருப்பி ட்ரேடே அலோவ் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன் அந்நேரம். டாலர் ட்ரேட்ல ருப்பி ட்ரேடே அலோவ் பண்ணாங்க. So it was very convenient to us. நம்ம வசதியை நம்ம பார்த்தோம். எதுல எனக்கு வந்து ஜெய்சங்கர் மேல வந்து வருத்தம் வருதுன்னா, இப்படி வாங்குன அந்த எண்ணெய் இவ்வளவு குறைவான விலைக்கு வாங்குனத நம்ம ஐஓசிக்கும் பாரத் பெட்ரோலியத்துக்கும் கொடுத்திருந்தீங்கன்னா, ஜனங்களுக்கு பெட்ரோல் விலை வந்து கம்மியா இருந்திருக்கும்.
ஆமா.
இவங்க என்ன பண்ணாங்க, அப்படியே ரிலையன்ஸுக்கு தூக்கி கொடுத்த மாதிரி சில பேர்ட்ட கொடுத்தாங்க. அவங்க என்ன பண்ணாங்க, கம்மியான விலைக்கு இவங்ககிட்ட இருந்து வாங்கிட்டு, ரஷ்யாட்ட இருந்து வாங்கிட்டு, வெஸ்ட்டுக்கு சப்ளை பண்ணும்போது நல்ல ஜாஸ்தியான விலைக்கு கொடுத்தாங்க. அவங்களுக்கு கொள்ளலாம் வந்துச்சு. ஆகக்கூடிய அந்த வியாபாரத்துல சாமானியனுக்கு எந்த பிரயோஜனமும் India வுல கிடைக்கல. இதுதான் உண்மை.
India வளர்ச்சி அடைஞ்சிருக்கு.
ஆஹா! கண்டிப்பா.
India மூன்றாவது உலக பொருளாதாரமாக இந்த ஆண்டுல வளர்ந்துருங்கிற நம்பிக்கையை கொடுத்திருக்குது.
ம்.
அதையெல்லாம் ஏக்களின் வளர்ச்சி தானே சார். ஏக்களின் வளர்ச்சி தான் India வின் வளர்ச்சி,
கண்டிப்பா. இது இந்த நாடே இந்த 12 வருஷத்துல தானுங்க இந்த நாடு India ங்கிற நாடு இருக்கிறதே உலகத்துக்கு தெரியும்.
நம்ம மக்களின் வளர்ச்சின்னு நினைக்கிறோம்.
அதுவரைக்கும் யாருக்கும் தெரியாது.
அது இதுதான் சார் நியாயம்.
ஆமா.
இப்பதான் நம்ம யதார்த்தமா பேசுறோம். இது வரைக்கும் காழ்ப்புணர்ச்சியோட பேசணும் சார், இப்பதான் யதார்த்தமா பேசுறோம்.
ஆமா.
உண்மை நிலை நமக்கு புரிய தொடங்கி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆனா நீ பாருங்க, எனக்கு ரொம்ப வருத்தமான ஒரு விஷயம். ராஜ்யசபால வந்து இந்த விவாதம் நடக்குது. பிரதம மந்திரி அங்க போலயே. இவர் வந்து அமித்ஷா வந்து நான் பதில் சொன்னா போதுங்கிறாரே. இது என்னது இது? இதுதான் இவங்க பார்லிமெண்ட் கொடுக்குற மரியாதை. நேத்து நான் கேள்விப்பட்டேன்.
நீங்க இல்ல அது
நான் பார்க்கல, ஒருத்தர் சொன்னார். இவர் பேசும்போது, ராகுல் காந்தி பேசும்போது வெளியில இருந்தார் பிரதம மந்திரி, உள்ள இல்லைன்னு சொல்லி சொன்னாங்க.
இல்ல இல்ல ஆமா, செப்பரேஷன் ஆஃப் பவர்ஸ் மூன்றும் சம அதிகாரத்தோடு இருக்கிறதாக செப்பரேஷன் ஆஃப் பவர்ஸ் இந்திய அரசமைப்பு சட்டத்துல இருக்குல்ல.
இதெல்லாம் ரொம்ப ம்.
அதுல BJP சார்பாக மக்களவை தான் உயர்ந்தது, நாடாளுமன்றம் தான் உயர்ந்ததுன்னு ஒரு தியரி வைக்கிறாங்கல்ல சார். நீதித்துறையை விட நிர்வாகத்தை விட மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகின்ற பிரதிநிதிகள் அடங்கிய சட்டம் இயற்றும் அமைப்பே உயர்ந்தது அப்படின்னு ஒரு தியரியை முன்வைக்கிற மாதிரி மக்களவை மாநிலங்களவை ரெண்டுலயும் மக்களவை தான் உயர்ந்தது, அங்கதான் மக்கள் நேரடியாக தேர்வு செய்யப்படுகிறார்கள்னு சொன்னாலும் சொல்லுவாங்க.
சொல்லலாம். அந்த தியரிய முன் வச்சவர வீட்டுக்கு அனுப்பி விட்டாங்க. பார்லிமெண்ட் தான் சூப்பர்.
இல்ல சார், அதுல எங்களுக்கு சாதகமான தியரியை மட்டும்தானே சார் நீங்க முன்வைக்கணும். திடீர்னு உங்களுக்கு மனசுல தோன்றியதெல்லாம் செய்ய தொடங்குனீங்கன்னா எப்படி சார்?
கரெக்ட். ரொம்ப கரெக்ட். ரொம்ப ரொம்ப கரெக்ட்.
நீங்க எங்களோட வந்து சேரும்போது நீங்க முதல்ல துறக்க வேண்டியது உங்களுக்கு உள்ள இருக்கக்கூடிய ஜனநாயக உணர்வு.
2வது துறக்க வேண்டியது பகுத்தறியும் பாங்கு.
சரி.
<laughs>
இந்த 25% டாக்ஸ்ங்கிறதுனுடைய இம்பாக்ட் என்ன சார்? இந்தியன் ட்ரேட்ல
இந்த பொருட்கள் விலை உயரும். இங்க நம்முடைய பொருட்களுடைய விலை உயரும்.
உயரும்.
ஆமா. என்ன அதாவதுங்க, அது இது நம்மள விட அமெரிக்கர்களுக்கு பொருட்களுடைய விலை உயரும்.
அது
அது ட்ரம்ப்புக்கு தெரியலையே.
அமெரிக்கர்களுக்கு, அதாவது மார்க்கெட்ல இந்திய பொருட்களுக்கான விலை உயரும், India வோடு இந்திய பொருட்களுக்கான ட்ரேடு வந்து குறையும்.
ஆமா. அது ஆமா. இல்ல குறையலாம், குறையாமலும் இருக்கலாம். அது வந்து அந்த பொருளுடைய
பொருளுடைய தேவையை பொறுத்தது. அவசியமான தேவைகளா பொருட்களாக இருந்தால் போகும், இல்லைன்னா அது போகாது.
தேவையை பொறுத்து தேவையை பொறுத்து. பிளஸ் நமக்கு நம்முடைய ப்ராடக்ட் என்னென்ன ப்ராடக்ட் இருக்கோ அதுக்கு 25% வரி விதிச்சுட்டு, அதே மாதிரி ப்ராடக்ட்டை மற்ற நாடுகள்ல இருந்து 25% கம்மியான விலைக்கு வாங்கினாங்க, டாரிஃப் போட்டாங்கன்னா, அப்ப நமக்கு வியாபாரம் வந்து பாதிக்கும்.
போட்டாங்க. சீனாவுக்கு 25% போடுறாங்களா, அதோட குறைவா போடுறாங்களாங்கிறத பார்க்கணும். இது நம்ம நண்பர் தானே சார்?
சார், இதுல ரொம்ப பெரிய உண்மை ஒருத்தர் கண்டுபிடிச்சார் சார். ஆடிட்டர் குருமூர்த்தி சொல்லியிருக்காரு, இது ராகுல் காந்திக்கு கிடைத்த தோல்வின்னு சொல்லியிருக்காரு.
ஓ
25% டாரிஃப் வந்து இவர் போட்டது ராகுல் காந்திக்கு கிடைச்ச தோல்வின்னு சொல்லியிருக்காரு. பேசுறதுக்கு என்ன இருக்கு?
சார், நம்ம எதோ உலக நடப்பு நாட்டு நடப்பு தெரியாம இருக்கிறோமா? India ல ஏதாவது ஆட்சி மாற்றம் நடந்துருச்சா
<laughs>
எப்படின்னு தெரியலையே. எந்த பேசிஸ்ல சார் அந்த சார்ஜ்?
என்ன என்ன வேணாலும் பேசுறாங்க. இன்னைக்கு இந்த என்னமோ இவங்க தான் ராணுவத்தை சரியான முறையில கையாண்டாங்கன்னு பேசுறாங்களே, கோவாவை லிபரேட் பண்ணும்போது யார் ஆட்சியில இருந்தா? அடுத்து வந்து போலீஸ் ஆக்ஷன் ஹைதராபாத் நடந்தபோது யார் ஆட்சியில் இருந்தா? அதுக்கப்புறம் ரொம்ப குள்ளமா ஒரு மனுஷர் இருந்தாரு. ஆனா அவர் வந்து ஜெய் ஜவான் ஜெய் கிசான் சொன்னாரு. சந்தேகம் இல்லாமல் India வென்று விட்டதுன்னு சொல்லி இது மேல்நாட்டு பத்திரிகையில எழுதுனாங்களே அந்த வார பத்தி, அது யார் ஆட்சியில்னு சொல்லி கேட்டா BJP காரரு இவர் லால் பகதூர் சாஸ்திரி ரொம்ப கேவலப்படுத்துறாரு, குள்ளமா இருக்கான்னு பேசுறாரு.
நானும் சொன்னேன், இல்லங்க நான் மூர்த்தி சிறிது கீர்த்தி பெரிதுங்கிற அர்த்தத்துல சொன்னேன். ஆனா நீங்கலாம் இருக்கும்போது இவ்வளவு தூரத்துக்கு நான் Tamil பேசியிருக்க கூடாதுங்கிறது நிஜம்தான். சாரி. <laughs>
காந்திய வந்து என்ன ஷ்ரூடு வியாபாரின்னு சொன்னாரு சார். அந்த பனியா, ஷ்ரூடு பனியா அப்படின்னு உள்துறை அமைச்சர் ஒரு முறை சொன்னார்ல.
ஆமா.
ஷ்ரூடுங்கிறதுக்கு பதிலாக அவர் பயன்படுத்திய சொல் எனக்கு இப்ப இங்க நினைவுல வரல. அந்த அர்த்தத்துல சொன்னாரு.
ஆமா. Something similar to that. I remember. அப்புறம் இன்னொன்னு சொன்னாங்க. போலீஸ் ஆக்ஷன பத்தி சொல்றாரு. BJP சொன்ன போலீஸ் ஆக்ஷன் பத்தி சொல்றாரு. அந்நேரம் உள்துறை அமைச்சரா இருந்தது வல்லபாய் பட்டேல் தெரியுமான்னாரு. நான் நினைச்சேன் அப்ப இன்னைக்கு உள்ள பெருமையெல்லாம் அமித்ஷாவுக்கு குடுத்துட்டு போயிருவீங்களா? இவருக்கு குடுக்காம பிரதம மந்திரிக்கு கொடுக்காம. <laughs>
அது போலீஸ் ஆக்ஷன். கோவா எப்ப சார் இன்டகிரேட் ஆச்சு?
அதுக்கப்புறம். அந்நேரம் வந்து பட்டேல் கிடையாது.
கிடையாது. அப்புறம் எங்க எதனால சொல்றாங்க அப்படி?
ஆமா. 1965ல பட்டேல் இருந்தாரா? 71ல வந்து பட்டேல் இருந்தாரா?
இருந்தாரா? இதுதான் காமராஜர் இறக்கும் போது அண்ணா குலுங்கி குலுங்கி அழுதாருன்னு சொல்ற கதையாகத்தான் இருக்குது இவங்க பேசுறது எல்லாமே.
ஆமா. ஆமா. அது பரவால்ல. இன்னொருத்தர் பேர் சொல்ல விரும்பல நானு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சொன்னாரு. காமராஜர் துவக்கி வைத்த இது ஏழைகளுக்கான பள்ளியில் படித்து உயர்ந்தவர் அப்துல் கலாம்னு. காமராஜ் முதல்வரா வரும்போது அப்துல் கலாமுக்கு வயசு 23. இவர் எங்க இருந்து அங்க போய் படிச்சாருன்னு யாருக்கும் என்ன வேணாலும் பேசலாம்னு பேசி
சார், எந்த அப்துல் கலாம்னு சொல்லல சார். யாராவது ஒரு அப்துல் கலாம் ராம்நாட்ல படிச்சிருப்பாங்க சார்.
அது சரி. இருக்கலாம், இருக்கலாம். <laughs> ம். அதான் அது அதாவது அரசியலுடைய தரம் தாழ்ந்து விட்டதுங்கிறதுக்கு இவைகளெல்லாம் உதாரணங்கள்.
Okay sir.
பிரதம மந்திரியே இது மாதிரி பேசும்போது, காங்கிரஸ் வந்து பாகிஸ்தான் குரல்ல பேசுறாங்க அப்படின்னு இவர் என்ன சொன்னார் ராகுல் காந்தி? இவர் வந்து பொய் சொல்றாருன்னா பொய் சொல்றாருன்னு சொல்லுங்க. இவர் ட்ரம்ப் பொய் சொல்றாருன்னா பொய் சொல்றாருன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டா, இவர் பாகிஸ்தான் குரலில் பேசுகிறார்னாரு. பாகிஸ்தான் என்னைக்காவது ட்ரம்ப் பொய் சொன்னார்ன்னு சொல்லுங்கன்னு சொல்லுச்சா? ஏதாவது அர்த்தம் இருக்கா இதுல?
இப்போ நம்ம இந்த உரையாடல நடத்துறதுக்கு முன்னால சீக்கிரமாக நான் வந்தேன். கொஞ்சம் ஒரு வீடியோ பார்த்தேன் சார். நம்ம நண்பர்கள் இருவரும் மில்டனும் இந்திரகுமாரும் உட்கார்ந்து பேசிய ஒரு வீடியோ,
சரி.
பேரலை நண்பர்கள் ரெண்டு பேரும் போட்ட வீடியோ. அந்த வீடியோல அவங்க தேவைக்கால புதிதாக ஒரு மெம்பர்ஷிப்புக்காக ஒரு ஆப் கொண்டு வந்திருக்கிறாங்க. அந்த ஆப் வந்து பாஜக வேட்பாளராக எலெக்ஷன்ல நின்ன ஒருவர் நடத்துற கம்பெனியிலிருந்து தயாரித்து வழங்கப்பட்டது ஆக அவங்களுடைய பாஸ் யாருங்கிறத மீண்டும் மீண்டும் தங்களுடைய ஒவ்வொரு செயல்லையும் மெய்ப்பித்துக் கொண்டே இருக்கிறார்கள்னு அவங்க பேசுனாங்க. அதை அவங்க கூட பகிர்ந்து கொள்றேன் சார்.
சரி.
அது குறித்து நீங்க எதாவது சொல்லணும்னா சொல்லுங்க, அதோட நிறைவு செய்யலாம் நிகழ்ச்சியை.
இல்ல, நான் பகிர்ந்ததை வாங்கி கொண்டேன். அதுக்கு மேல ஒண்ணும் சொல்லல.
ஓகே சார், நாளைக்கு தொடர்ந்து பேசுவோம் சார். ரொம்ப நன்றி, வணக்கம்.
ஓகேங்க. வணக்கம், வணக்கம்.